ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சமையல் இல்லைங்க, இன்றைக்கி சீம்பால் செய்ய போகிறேங்க. இன்றைக்கி வந்து பாதாம் வச்சு ஒரு 20 பாதாம் ஊற வச்சுருக்கிறேன். பாதாம் முட்டை எடுத்தால் கீழே விழுந்துரு. ஒரு 6 முட்டை, பால் ஒரு அரை டம்ளர், இதெல்லாம் வச்சு ஒரு சீம்பால் செய்ய போகிறேங்க. சர்க்கரை ஒரு கப்பு, ஏலக்காய் 6 ஏலக்காய் எடுத்துருக்கேன். 6 முட்டைக்கு 6 ஏலக்காய். அப்போ தான் அந்த கவிச்சி வடை அடிக்காது. பால் கொஞ்சம் சேர்த்தணும். இப்போ அது எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். அந்த ஒரிஜினல் மாட்டுப்பால், அந்த சீம்பாலோடைய டேஸ்ட்டு இது வந்து அப்படியே வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இது 2-3 வாட்டி செஞ்சுட்டேன். ஆனால் வீடியோ எடுக்கல. இன்றைக்கி தான் வந்து இது வீடியோ எடுக்கிறேன். இப்போ பாலை காய்ச்சிக்கலாம். இப்போ பால் காயறதுக்குள்ளே அந்த ஏலக்காவை உரிச்சிக்கலாம். உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற இந்த விதையை மட்டும் எடுத்துக்கலாம். பால் காயுது. இப்போ வந்து ஏலக்காய் உரிச்சிட்டேங்க. பாதாமையும் ஏலக்காவையும் இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். ஏன்னா அந்த பெரிய ஜாரில் போட்டால் அரையாது சரியாக. அதனால் இதில் அரைச்சிட்டு முட்டை சர்க்கரையெல்லாம் சேர்த்து அதில் அடிச்சுக்கலாம். இப்போ பால் காஞ்சிருச்சு, எடுத்து வச்சுட்டேன். இப்போ இட்லி சட்டியை அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்டாண்டு போட்டுக்கலாம். இப்போ பாதாமும் ஏலக்காவும் நல்லா அரைச்சி இதில் ஊற்றிட்டேன். பெரிய ஜாரில் ஊற்றிருக்கிறேன். இப்போ இது கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். 6 முட்டைக்கு இதில் ஒரு 3/4 கப்பு சர்க்கரை சேர்த்துறேன். பால் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ முட்டையை உடச்சி அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் 6 முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். இதை வந்து இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ அதை நல்லா அரைச்சிட்டேன். இப்போ பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இதில் தான் செஞ்சேன். இப்போ இதில் ஊற்றிக்கலாம்.
வச்சுருங்க. இப்படி வச்சுட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு இதில் ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இதுக்கு இப்படி ஒரு மூடி வச்சு மூடிடுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தை மூடிடலாம். ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இருக்கும். திறந்து பார்த்தேன், சுற்றி வந்து வெந்துருச்சு. நடுவில் வந்து இன்னும் கொஞ்சம் வேகலை, நல்லா வேகட்டும். இப்போ வெந்துருச்சான்னு குத்தி பார்க்கலாங்க. இந்த ஸ்டிக்கில் குத்தி பார்க்குறேன். ஓரத்தில் வெந்துருச்சு. நடுவில் கொஞ்சம் இன்னும் அப்படியே இதாக இருக்குது, கொல கொலன்னு இருக்குது. நல்லா வேகட்டும். இப்போ சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ சீம்பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ஆனால் நல்லா வேக விடணுங்க. அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா 20 நிமிஷம்னா ஆனால் அரை மணி நேரம் நல்லா வேக விடணும். இல்லைன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும், சாப்பிடவே நல்லா இருக்காது. இப்போ அதை ஆற வச்சு வெளியில் எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுட்டு ஒரு தட்டு வச்சு கொட்டி அப்படியே எடுத்துட்டோம்னா சூப்பரான சீம்பால் வந்து ரெடி ஆகிடுது. அது எப்படி வந்திருக்கு. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.